தற்போது தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாரியத்தின் தலைவராக இருந்து வருகிறேன். தற்போது இந்த ஆணையத்திலிருந்து நானும் இதர மூன்று உறுப்பினர்களும் வருகை தந்திருக்கிறோம். இதன் முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கெல்லாம் தெரியும், சமீபத்தில் மூணு பேர் ஒரு தகாத சூழ்நிலையில் மரணமடைந்திருக்கிறார்கள். அதற்கு சிலருடைய கவனக்குறைவு தான் காரணமாக இருந்திருக்கிறது. அரசாங்கம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாரிசுதாரர்கள் மற்றும் சார்நிலையாளர்களுக்கு பன்னெண்டு லட்சம் உதவி வழங்கியிருக்கிறார்கள். அதிலே ஆறு லட்சத்தை இன்றைய தினம் மூன்று குடும்பத்தினருக்கும், அதிலே ஒருவர் இறந்தவரின் மனைவி, மற்ற இருவருக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் கொடுத்திருக்கோம். அவருடைய கணக்கிலே அந்த தொகை வர வைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர அரசாங்கம் விபத்து மரண உதவித்தொகை என்று பத்து லட்சம் ரூபாய் ரெண்டு பேருக்கு வழங்கியிருக்கிறார்கள். எல்லாம் தூய்மை பணியை செய்பவர்கள். விபத்து ஊனம் உதவித்தொகையாக ரெண்டு லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். இயற்கை மரண உதவித்தொகையாக ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் வழங்கியிருக்கிறார்கள். திருமண உதவித்தொகை ஒருவருக்கு ஐயாயிரம் என்ற வகையிலே தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. கல்வி உதவித்தொகை தொண்ணூற்றி ஏழு பேருக்கு ஒரு லட்சத்து அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி ஐம்பது வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் பதினாறு லட்சத்து பதினெட்டாயிரத்தி நூற்றம்பது வழங்கப்பட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு நாற்பத்தி நாலு வீடுகள், கட்டப்பட்ட வீடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே பத்து சதவீதம் மட்டும் அவர்கள் தொகை செலுத்தினால் போதும், தொண்ணூறு சதவீதத்தை அரசாங்கமே ஏற்றுக்கொள்கிறது. இப்படி பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த நாங்கள் குறுகிய இடைவெளியிலே உடனே திட்டமிட்டு இங்கு வந்தோம். என செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் பார்த்ததை அறிந்து நாங்கள் எங்கள் ஆணையத்திலிருந்து புறப்பட்டு வந்தோம். ஆனால் அரசாங்கத்துக்கு இதை தெரிவித்த உடனே அவர்கள் அந்த தொகையை மூ ஒவ்வொருவருக்கும் ஆறு லட்சம் என்ற வகையிலே இன்றைக்கு தொகையை அனுப்பி, நான் அந்த தொகையை ஒவ்வொருடைய சார்நிலையாளர்களுக்கு தாயார், தந்தையார், இறந்தவரின் மனைவி ஆகியோருக்கு வழங்கியிருக்கிறோம். இது வந்து முழுமையான ஒரு தீர்வுன்னு சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் பணத்தை கொடுத்து இறப்பை நம்ம சரி செய்ய முடியாது. அவங்க எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்கே வந்து கார்பன் மோனாக்சைடு விஷவாயு தாக்கி இறந்திருக்கிறார்கள். முன்னெச்சரிக்கையாக இருந்தால் இந்த இறப்பையே தடுத்திருக்க முடியும். ஆனால் காம்பன்சேஷன் என்பது ஒரு ஓரளவுக்கு ஆறுதல் இருக்கிறது, அவ்வளவுதான். அதுவே முழு தீர்வாகாது. சரி, நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லியிருக்கோம். இது சம்பந்தமாக முறையாக அரசாங்கத்துக்கு நாங்கள் எங்களுடைய பரிந்துரையை செய்ய இருக்கிறோம். இதை முழுமையாக தடுத்தால்தான் இது போன்ற இறப்புகளை நாம் தடுக்க முடியும். இப்போ தான் வந்திருக்கோம் நாங்கள். சில விவரங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு. அது சம்பந்தமாக மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம். நீ கூட மனு எழுதலாம். யார் யார் என்னென்ன உங்களுடைய கருத்து என்னவோ அதை நீங்கள் எழுத்து மூலமாக சொன்னால் அதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். அதையும் அரசாங்கத்துக்கு தெரிவிப்போம். ஏன்னா இன்றைக்கி தான் வந்திருக்கோம். உடனே வந்து இதை எடுத்த உடனே பண்ணிட முடியாது. சிலது அரசாங்கம் பணம் அனுப்பிச்சு நாம் உடனே கொடுத்துட்டோம். மற்ற இதெல்லாம் நாங்கள் இப்போ வந்து இந்த செய்திகள்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஆலோசனைகள் எது இருந்தால் அதையும் எழுத்து மூலமாக நீங்கள் கொடுக்கலாம். அது நாங்கள் இது வந்து அவங்களுக்கு நாங்கள் வந்து முறையாக வந்து மெமோ அடி அனுப்பி அவங்களோட விளக்கம் கேட்போம். அவங்க சரியா இல்லைன்னா நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் இன்னொன்று கூட சொல்ல நினைக்கிறோம். இந்த இந்த சட்டம் இருக்க எஸ்சி எஸ்டி ஆக்டு அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிஞ்சன்ட். ஸ்ட்ரிஞ்சன்னா கடுமையான தண்டனையை சொல்லுது. அது இப்போ கூட வரும்போது பேசிட்டோம். செக்ஷன் எயிட்டீன் ஏல என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி ஆதிதிராவிட மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு ஏதாவது வன்கொடுமை செய்யப்பட்டால் அது சும்மா தவம் தான், உடனே எஃப்ஐஆர் போடணும். சில நேரங்களில் எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிறாங்க, அவங்க வச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு குற்றம். செக்ஷன் நாலின் படி அவங்களுக்கு குறைந்தபட்சம் ஆறு மாதமும் அதிகபட்சம் ஒன் இயரும் தண்டனை கொடுக்கலாம்னு அந்த சட்டத்தில் இருக்கு. இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி நாங்கள் அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்தோம். கேட்டோம், கமிஷனர் போலீஸும் கேட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் அப்ஸ்காண்டட் தேடிட்டு இருக்காங்க, விரைவில் கைது செய்யப்படுவார்.
சரி.